Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஎக்ஸ் தொண்ணூத்தஞ்சு பதிமூணு Bolero maxi truck plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பத்தொம்பது மாதமும் இன்சூரன்ஸ் அஞ்சு மாதமும் கரண்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி என்ஓசிலாம் கையில் இருக்குது, ரெக்கார்டு கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். ரெக்கார்டு வந்து கையிலே இருக்குது. வண்டி டெலிவரி எடுக்கும்போது செட்டாக வாங்கிக்கலாம். டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் புது டயரு, பேக் டயர் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. வண்டியில் வந்து எந்த செலவும் இருக்காது. அந்தளவுக்கு பத்தொம்பது மாதம் எஃப்சி இருக்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக கிளியராக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது, அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்னி இருக்குது, வீல் கப் இருக்குது, தொட்டி புது தொட்டி, உங்களுக்கு சே டேமேஜ் இல்லாத தொட்டி புதுசாக போட்டு புது சைடாங்கல் கட்டியிருக்கிறாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு ஆறுலேருந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வண்டி எடுத்தால் எந்த செலவுமே இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருவோம். ரெக்கார்டும் கையிலே நேராக கொடுத்துருவோம். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா வண்டி அட்வான்ஸ் போட்டு லோன் போட்டுக்கலாம். வண்டியோட இன்சைடு பாருங்கள். இன்சைடு எல்லாமே Latest மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்ல முடியாது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது ரெண்டு வருஷத்தில். வண்டி நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட்டு கட்டினா ரெக்கார்டு எல்லாமே உடனே எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். லோன் வசதியும் ஆறுலேருந்து ஆறு இருபத்தஞ்சு வரைக்குமே கிடைக்கும். எஃப்சி பத்தொம்பது மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம், ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.